Vijay அரசியலுக்கு வந்தது பாஜகவின் பிளான் என்றும் ரஜினிகாந்தை தொடர்ந்து விஜயை களத்தில் இறக்கியுள்ளதாகவும் விமர்சித்துள்ளார் அதிமுக செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் அரசியலில் அடியெடுத்து வைத்துள்ளார் நடிகர் Vijay. Tamilaga Vetri Kalagam என தனது கட்சியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். நடப்பு மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் tamilaga vetri kazhagam போட்டியிடும் என்றும் கூறியுள்ளார். விஜய்க்கு அரசியல் கட்சியினரும் திரைத்துறையினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மற்றொரு பக்கம் விமர்சனங்களும் குவிந்து வருகின்றன. Vijay அரசியலில் வெற்றி பெறுவாரா இல்லையா என பரபரப்பாக பேசப்படுகிறது. விஜயின் கொள்கைகள் தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால் நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் என்றெல்லாம் தனது அறிக்கையில் விமர்சனங்களை முன்வைத்திருந்தார் Vijay. Vijay அரசியலுக்கு வந்தது பாஜகவின் பிளான் என கூறியுள்ளார் அதிமுக செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன். இது தொடர்பாக பேசிய அவர், ஜனநாயக நாடான இந்தியாவில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். விஜய்க்கு எனது வாழ்த்துகள். பாஜக தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என நெருக்கடியில் உள்ளது தெரிகிறது. ரஜினிகாந்தை வைத்து அதனை செயல்படுத்த பார்த்தார்கள், ஆனால் நடக்கவில்லை. தற்போது விஜயை களத்தில் இறக்கியிருக்கிறார்கள். எம்ஜிஆர், ஜெயலலிதா மட்டுமே திரைத்துறையில் இருந்து வந்து அரசியலில் ஜெயித்தார்கள். சிவாஜி, விஜயகாந்த், சரத்குமார், கமல்ஹாசன், உதயநிதி என மற்றவர்கள் எல்லோருமே தோல்வியடைந்தார்கள் என கூறியுள்ளார்.